பின்னாக்கு சித்தர் குகை கோயில். கோயிலுக்கு போயிட்டுருக்குறேன். வீடியோ எடுக்கலன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இங்கே குகை இருக்கலாம், குகை எதுங்க?
அப்படி சுற்றி வாங்க.
அப்படி சுற்றி வரணுங்களா?
ஆ, உள்ளே சுற்றி வாங்க.
உள்ளே வீடியோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
இது அவர் கிருஷ்ணியாக இருக்குது, பழைய இருக்குது.
தம்பி இப்படி வா. அப்படியே ஐயா சித்தர் கோயில் குகை. தம்பி இந்த பக்கம் வா.
வாங்கிக்கலாம். ம், திரும்ப
பின்னாக்கு சித்தர்னு சொன்னாங்க, தன்னாசியப்பன் ஆலயம் போட்டுக்கிறாங்க.
அர்ச்சனை வந்தீங்களா?
பின்னாக்கு சித்தர்னு சொன்னாங்க, தன்னாசியப்பன் ஆலயம் போட்டுக்கிறாங்க.
ஆ, வேண்டாம். அர்ச்சனைங்களா?
பசங்களுக்கு அளிச்சு திவீர்த்தோ.
ம், பாரு.
இருப்ப இந்த பக்கம் வாப்பா, இப்படி பார்த்தா போகணும்ப்பா.
கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடலாமா?
குகை பாருங்க, இதுக்குள்ளே தான் போகணும்.
ம் ம் இவர் தான் மூத்த முனிவர், மகா மகான் அகத்தியர்.
இதுக்குள்ளே போகணும். இது மகான் பாம்பாட்டி சித்தர், மகான் அகத்தியர், மகான் திருமூலர், மகான் கழனிநாதர், மகான் போகர், மகான் புலிப்பாணி, மகான் கோரக்கர், இடைக்காடர், மகான் சுந்தரானந்த சுந்தரானந்தர், மகான் தேரையர், மகான் கருவூரார், மகான் மச்சமுனி, மகான் குதம்பை சித்தர், மகான் சட்டைநாதர், மகான் அழுக்கண்ணர், மகான் ராமதேவர், மகான் கொங்கணர், மகான் பாம்பாட்டி சித்தர் நற்பவி, மகான் பின்னாகீசர்.
மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறார்ல, நற்பவின்றது ஒரு இது.
பின்னாகீசர் சித்தர் தான் இவருண்ணா.
அதான்.
குருவே திரு.